இங்கே ஒரு ஆதாரம். எந்த இமாம், எந்த மார்க்க அறிஞர், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எடுத்து காட்டுங்கள் ஒரு ஆதாரம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே பத்து நாட்கள் உட்கார்ந்து நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலாம். யார் கொடுத்தது இந்த அதிகாரத்தை இந்த சமூகத்திற்கு? அதுவும் என்ன எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா அந்த கிதாபுகளிலே? கொஞ்சம் அரபி தெரியாதவர்கள், அரபி தெரிஞ்சவர்கள், அரபிகளிடத்திலே அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து காட்டுங்கள் தெரியும், கிழித்து தூர எறிந்து விடுவார். அல்லாஹ் மன்னிப்பானாக சமூகத்தை. அந்த கஃபாரு அந்த கஃபாரு கதாயா அந்த சத்தாருல் குயூபி. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், கஃபார். அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய பெயர் இது. அந்த சத்தாருல் குயூபி, நீங்கள் தான் பாவங்களை மறைக்கக்கூடியவர்கள். மிஸ்கீன் நான், என்னை காப்பாற்றுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. இந்த வார்த்தைகள் எனவே இப்ப இல்லையா கண்ணியத்துக்குரியவர்களே? இது அதுவும் இந்த அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு என்று ஒரு மௌலுது ஓதுறார் ஓது ஓதுகின்றோமே, அந்த மௌலுதுல என்ன இருக்கிறது தெரியுமா? அதை அரபி தெரிஞ்சவர்களோட கொடுத்து விட்டீர்கள், பார்க்க கூட மாட்டார்கள். ஒரு கதை வருகிறது அதிலே, இல்லை என்று மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு கதை வருகிறது, அந்த கதையை கொஞ்சம் கேளுங்க.